ஹர நம பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அற்புதமான ஒரு சிவாலயம், பஞ்சமூர்த்தி பஞ்சலிங்க சிவாலயம் இது. ஒரு கோவில்ல அஞ்சு மூலவரை ஒன்னா தரிசனம் பண்ண முடியும்னா இங்க தரிசனம் பண்ணலாம். தேவாலும் அசுராலும் சேர்ந்து திருப்பாற்கடலை கடையறத அங்க விஷம் வந்துடுத்து. முதல்ல இவெல்லாம் அமிர்தத்தை நினைச்சுட்டு போனா விஷம் வந்துடுத்து. என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லாரும் நாலு திக்கும் ஓடுறா. அப்பதான் அந்த விஷத்தை இங்க கொண்டு வந்து கொடு அப்படின்னு ஆலால சுந்தரருக்கு சிவபெருமான் பணிக்க அவருக்கு அதனாலதான் ஆலால சுந்தரர்னு பேர். விஷம் அப்படின்னா விஷத்தை சாப்பிட்டாக்கன்னு இல்லை, ஆலகால விஷம் அப்படின்னா அதனுடைய காத்து பட்ட இடமெல்லாம் விஷமா மாறும். அதுதான் ஆலகால விஷம். சுந்தரர் அதை எடுத்துன்னு வந்தார். அதனாலதான் அவருக்கு ஆலால சுந்தரர்னு பேர். சுந்தரர் யாரு? சிவபெருமான் தான் சுந்தரர். எப்படி சிவபெருமான் தான் சுந்தரர்னா, ஒரு நாளைக்கு திவ்யமான பூஷணங்களோட கண்ணாடிக்கு முன்னாடி சிவபெருமான் நிற்கிறதே அந்த கண்ணாடியிலேருந்து ஒரு திருவுருவம் கிளம்பி வெளியிருந்தது தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். கைலாயத்துல பஸ்ம சம்புடத்தை கையில வச்சுட்டு இருப்பாராம் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அவர் கையால தான் விபூதி தருவார். அதனாலதான் இந்த க்ஷேத்திரம் சுந்தரமூர்த்தி சுவாமிகளால பதிகம் பண்ணப்பட்டது. அந்த விஷத்தை சுவாமி உட்கார்ந்து சாப்பிட்ட இடம் இது. அதனால சுவாமிக்கு நீலகண்டேஸ்வரர்னு பேர். விஷத்தை சுவாமி சாப்பிட்டு விஷம் லோகத்துக்கே பாதிச்சுட போறதோன்னு அம்பாள் அமிர்தத்தை எடுத்துன்னு வந்தா அமிர்த கரவள்ளி அம்பாளுக்கு பேர். சுவாமியினுடைய திவ்யமான சரீரம் நீலகண்டமா எடுத்தேன்னு கங்கையிலேருந்து தீர்த்தத்தை எடுத்துன்னு வந்து அபிஷேகம் பண்ற. அப்படி குளிர்றார் சுவாமி. எல்லாருக்கும் சர்வ மங்களங்களை கொடுக்கணுங்கிறதுனால ஜெகன்மாதா இன்னொரு தேவி மங்களாம்பிகையாக இருக்கா. ஆக பிரதோஷத்துக்கு காரணமான க்ஷேத்திரம் இது. பஞ்சலிங்க சிவாலயத்துல பீமன் பூஜித்த மூர்த்தி ரொம்ப அற்புதம். எப்படி நேத்திக்கு ஒரு கோவில்ல பதினாறு பட்டையோட கூடிய மூலவரை பார்த்தோமோ அதே மாதிரி இங்க அஞ்சு மூலவர்ல ஒருவர் பதினாறு பட்டையோட கூடியவராக இருப்பார். இந்த க்ஷேத்திரத்துல இன்னொரு பெரிய விசேஷம், பழமண்ணி படிக்கரை அப்படின்னு இந்த க்ஷேத்திரத்துக்கு பேருன்னா மன்னி ஆறு ஓடக்கூடிய மன்னி ஆற்றின் கரையிலே இருக்கு. அதனால சோழ ராஜா இங்க வரத்த ஒரு இலுப்ப மரத்தை பாக்குறார். அந்த இலுப்ப மரத்தை தொற்றி கொண்டு இந்த பக்கம் வந்தாக்க சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். அந்த இலுப்ப மரம் தான் ஸ்தல விருட்சம். அதை வச்சு இந்த ஊருக்கு இன்னொரு பேரு இலுப்பப்பட்டு.
ஸ்தல விருட்சத்தினுடைய சாயை, அதனுடைய நிழல் நம்ம மேல படுறது. அப்படி வந்த ராஜா இங்க திருப்பணி பண்ணி கொடுக்குறார். எல்லாத்தையும் செப்பனிட்டு திருப்பணி பண்ணி கொடுக்குறார். மூர்த்திகள்லாம் யுகம் கடந்த மூர்த்தி. இங்க அஞ்சு சிவலிங்கம் இருக்கிறதுக்கு காரணம் என்ன? நீலகண்டேஸ்வரர், முக்தீஸ்வரர், பரமேஸ்வரர்லாம் இருக்கக்கூடிய அஞ்சு மூர்த்தியினுடைய காரணம் என்ன அப்படின்னா, பஞ்சபாண்டவா குழந்தையா இருக்கக்கூடிய காலத்திலேயே இங்க வந்திருக்கா. பிற்பாடு துரியோதனன் கொண்டு வந்து விஷத்தை கலந்துட்டானா ஒரு தீர்த்தத்துல, வாசல்ல இருக்கிற தீர்த்தத்துல. அம்பாள் பஞ்சபாண்டவால காப்பாத்தணுங்கிறதுக்காக அதை அமிர்த கூபமா மாத்தினா அமிர்த குளம் அது. அப்படி பஞ்சபாண்டவா இந்த க்ஷேத்திரத்துல தானே நித்தம் சிவ பூஜை பண்ணின அஞ்சு மூர்த்தி. ஒத்தொத்தரும் தனித்தனிதான் பூஜை பண்ணினா. பஞ்சபாண்டவா ராஜ்யத்துக்கு வந்த பிற்பாடு நிறைய கோவில்கள் வந்திருந்தாலும் கூட வனவாச காலத்துல இங்க தங்கி இருந்தால் இதுவும் ஒரு புரசங்காடு, அரசவனம் காடு, அரசன் காடு, ராஜா இல்லையா தருமர், அவளை ஒட்டி இருக்கிறதுனால அரசவனம் காடு. அதுல இலுப்ப மரத்தினுடைய எண்ணெய் எடுத்து சுவாமிக்கு தீபம் ஏத்தினா, அதனால இலுப்பப்பட்டு அப்படின்னு ரொம்ப அற்புதமான க்ஷேத்திரம், அழகான கோவில். மண்ணியாற்றங்கரையில தேடி வந்துதான் இங்க பார்க்கலாம். சாதாரணமா நினைச்சாதோ திரும்பின உடனே இந்த கோயில் இருக்குன்னு இல்லை, தேடி வரணும். சுவாமி சங்கல்பம் இருந்தா இங்க வரலாமா? ஏன்னா பிற்பாடு ஆதிசேஷன், வாசுகி, அஷ்டநாகங்கள் வந்து தபஸ் பண்ணியிருக்கா. ஏன்னா விஷம் நாப்பா, நான் அமிர்தத்துக்காகத்தான் நான் இருந்தேன், விஷம் வந்து கொடுத்துங்கிறதுனால இந்த நாகராஜாவுல உள்ள அத்தனை பேர் வந்து சுவாமியை ஆராதனை பண்ணியிருக்கா. நாம விஷ ஜந்துக்களுக்கு ஏதாவது பண்ணியிருந்தாக்கா சுவாமியை பிரார்த்தனை பண்ணுனாக்கா நிவர்த்தி ஆகும். எல்லாமே இந்த க்ஷேத்திரங்கள் எல்லாமே சோழ நாட்டுல நிறைய கோவில்கள் பிராயச்சித்தத்தை ஒட்டி வரும். அப்படி அஷ்டநாகங்கள் அனந்தன், தக்ஷகன், வாசுகி, கார்கோடகன், சங்கபாலன், குளிகன், பத்மன், மகாபத்மன்னு அஷ்டநாகங்கள் சுவாமியை பூஜை பண்ண சுவாமியே நீலகண்டேஸ்வரர். அப்பேற்பட்ட வசத்தியான சிவக்ஷேத்திரம். சிவபுராணம் இங்க பாராயணம் பண்றது அவ்வளவு ஒரு வசத்தி. அதுக்காக சன்னதியில நின்று பண்ணிட்டு இருக்கப்பட்டா பிரகாரத்துல அப்படியே நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னு நினைச்சுட்டு இப்படி பிரதட்சணம் பண்ணி சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு பத்து நிமிஷத்துல வரோம். ஹர நம பார்வதி பதஜே.
ஹர ஹர மகாதேவா.